வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து உடம்புல வியர்வை நாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து என்ன செய்யணும், அந்த வெயில் காலம் வர வந்துடும். எல்லாருக்குமே முக்கால்வாசி வேர்க்கும், எல்லாருக்குமே அந்த வேர்வை நாற்றம் அடிக்க தான் செய்யும். அதுக்கு வந்து இந்த படிகார கல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்ப்பா. அதை வாங்கிட்டு வந்து நல்லா கல்கண்டு மாதிரி பார்க்க இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து தட்டி இடித்து பொடி பண்ணி வச்சுக்கிறணும் ஒரு டப்பாவில். அதை வந்து நம்ம குளிக்கிறோம் இல்லையா, குளித்து முடித்து ஒரு 2 செம்பு தண்ணி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், அந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துக்கிட்டு லாஸ்ட்டாக அதை போட்டு குளிச்சுட்டு வந்துடணும். இந்த அக்கிலுக்கெல்லாம் படுறாப்புல மறைவு இடத்துலலாம் நல்லா படுற தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து நம்ம தொடச்சிட்டு நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு 24 மணி நேரம் அந்த வாடை, வேர்வை வாடை வராது. அப்படி நம்ம டெய்லி குளிக்கும் போது நம்மளுக்கு அந்த வேர்வை வாடை எல்லாம் போயிடும். அந்த படிகாரக்கல் அந்த மாதிரி யூஸ் ஆகும். அப்புறம் வந்து இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் முடியெல்லாம் வரும். ஒரு சிலருக்கு தேவையற்ற முடி வரும். அவங்க வந்து என்ன செய்யணும், படிகார தூள் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து போட்டு கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு இந்த இது குப்பைமேனி பவுடரு அது இவ்வளோ போட்டு எடுத்து கண்ணில் படாமல் முகத்துக்கெல்லாம் ஃபுல்லாக தடவை வேணாம். இங்கே முடி இருந்தாலும் இங்கே என்ன இப்படி இவ்வளோ கண்ணுக்கிட்ட மட்டும் பட்டுறக்கூடாது, ஏன்னா அது படிகாரம் கண்ணில் படக்கூடாது. அதை குழச்சி வச்சுக்கிட்டு அப்படியே இப்படி தடவணும்ப்பா. தடவி கொஞ்ச நேரம்தான் அப்படியே தடவி இப்படியே தேய்ச்சி விட்டு நீங்கள் கழுவி விட்டீங்கன்னா அது நாளடைவில் அந்த வந்து முடியெல்லாம் உழுந்துடும். படிகாரக்கல்லுக்கு இவ்வளோ விசேஷம் இருக்குது. அந்த காலத்தில் இந்த பார்பர் ஷாப்லாம் கிராமத்துலலாம் நான் பார்த்துருக்கேன். சவரம் பண்ணி முடித்த உடனே இப்படியே அதை வச்சு தேய்ப்பாங்க. கிருமிகள்லாம் போயிருமாமா. கிருமி போயிருமோ இல்லை அதில் இருக்க 3 2 முடி இருந்தாலும் வந்துருமோ தெரியல. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன், பார்பர் ஷாப்பில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நம்ம ஆளுங்க அந்த காலத்துலேயே அவ்வளோ அறிவாக செஞ்சுருக்காங்கப்பா. இதை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் இந்த உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கோங்க.